எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் கம்பராமாயணம் பகுதியில் இலக்கண பகுதி வந்து நம்ம இன்றைக்கி இலக்கண குறிப்பு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். உரைக்கேலா, உரைக்கேலா வந்து இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. உரைக்கேலா வந்து இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து அருங்கானம், அருங்கானம் வந்து பண்புத்தொகை. அருங்கானம் பண்புத்தொகை. அடுத்து வந்த, வந்தங்கிறது பெயரெச்சம். வந்த இலக்கண குறிப்பு வந்து பெயரெச்சம். அடுத்து தந்தேன், தந்தேன்ங்கிறது இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று. தந்தேன் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று. அடுத்து உலகும், உலகுங்கிறது இலக்கண குறிப்பு வந்து முற்றுமை. உலகும் முற்றுமை. அடுத்து அறியும் வேந்தும் இலக்கண குறிப்பு வந்து எண்ணுமை. அறியும் வேந்து வந்து எண்ணுமை. அடுத்து அருவிக்கண்ணன் இருள் பகை அப்படிங்கிறது உருவகங்கள். அருவிக்கண்ணன் இன்னொன்று இருள் பகை, இவை இரண்டும் வந்து உருவகங்கள். அடுத்து விருந்து, விருந்துங்கிறது இலக்கண குறிப்பு வந்து தொழிற்பெயர். விருந்து வந்து இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். அடுத்து சிந்தினன் தந்தனன், சிந்தினன் தந்தனன் ரெண்டுமே வந்து வினையால் அணையும் பெயர். சிந்தினன் தந்தினன் வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்து உள்ளேன் உன்னேல், உன்னேல் அப்படிங்கிறது முன்னிலை ஏவல் வினைமுற்று. உன்னேல் இலக்கண குறிப்பு வந்து முன்னிலை ஏவல் வினைமுற்று. அடுத்து நின்கேள், நின்கேள் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகை. நின்கேள் வந்து இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து நுந்தை, நுந்தைங்கிறது நுண் தந்தை என்பதன் மருவு. நுந்தை இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா நும் தந்தை என்பதன் மருவு. அடுத்து செற்றவர் வினையாளனும் பெயர். செற்றல் வந்து வினையாளனையும் பெயர். அடுத்து தாழ்கடல் நளிர்கடல் இவை இரண்டும் வந்து வினைத்தொகைகள். தாழ்கடல் நளிர்கடல் இவை ரெண்டும் வினைத்தொகை. அடுத்து மாதவம் இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொற் தொடர். மாதவம் இலக்கண குறிப்பு உரிச்சொற் தொடர். அடுத்து உளது, உளதுங்கிறது இடைக்குறி. உளது இலக்கண குறிப்பு வந்து இடைக்குறி. அடுத்து எடுத்து தந்து கறந்து, எடுத்து தந்து கறந்து இதெல்லாம் வந்து வினையெச்சங்கள். அடுத்து கொணர்ந்து குவித்து இவையும் வந்து வினையெச்சங்கள். கொணர்ந்து குவித்து இலக்கண குறிப்பு என்னென்னா வினையெச்சங்கள். அடுத்து திருத்தி நன்னி அருளி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இலக்கண வந்து வினையெச்சங்கள் தான். நாளைக்கு தொடர்ச்சியாக செயல்பகுதியில் அடுத்த இயல் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். புதுசாக வர ஐடிங்க வந்து வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்தால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. tnpsc group 2 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இது வந்து உங்களோட ரிவிஷன் பர்பஸாக மட்டும்தான். நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.